சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் ஏற்பாடு செய்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்று காலை 10:30 மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் புகைப்படத்தை ஏந்தியவாறு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட தாய்மார்கள் சர்வதேச மனித உரிமைகள் தினம் எதற்காக நினைவு கூறுகிறார்கள் என்று தெரியவில்லை, மனித நேயமே இல்லாத இந்த நாட்டிலே மனித உரிமைகள் தினத்தை நினைவு கூறுவதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை என தெரிவித்திருந்தனர். கடந்த 15 வருட காலங்களாக காணாமல் ஆக்கப்பட்டு எம் உறவுகளை மீட்க நாங்கள் வீதியில் நிற்கின்றோம். உலக நாடுகள் என்றாலும் சரி, சர்வதேச நாடுகள் என்றாலும் சரி, எமது நாடாக இருந்தாலும் சரி, எங்களை வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்தவித பிரயோசனமும் இல்லாமல் ஒவ்வொரு அம்மாக்களும் மனவேதனையுடன் உள்ளனர். இன்று நூற்றுக்கணக்கான அம்மாக்கள் உயிரிழந்துள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள் தற்போது குறைவானவர்களாகவே இருக்கின்றோம். இருக்கின்றவர்களும் இறப்பதற்கு முன்னர் எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள் உறவுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். மனித உரிமைகள் அமைப்புகள் பல இருந்தும் என்ன பலன் என்ற கேள்வியை எழுப்பினர். எத்தனை மனித உரிமைகள் அமைப்புகள் இருந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக அவர்களின் செயல்பாடுகள் இல்லை, எங்களுக்காக கதைப்பதற்கும் ஒருவரும் இல்லை என தெரிவித்தனர். இந்த நிலையிலேயே சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றோம் என தெரிவித்து மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சர்வதேச நீதி விரைவாக கிடைக்க வேண்டும் என கோருகின்றோம். மனித நேயம் மறைந்து போன நாட்டில் மனித உரிமை தினம் எதற்கு? டிசம்பர் 10ஆம் தேதி சர்வதேச மனித உரிமை நாளாக உலகந்தோறும் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. சர்வதேசமும் அனைத்துலகமும் ஈழத்தமிழரை கைவிட்ட நிலையில் மனிதர்களாகவும் எம்மை பார்க்கிறார்களா? எமக்கு எந்த உரிமையாவது வழங்கப்படுகிறதா? நமக்கு சர்வதேசம் நீதி தருமா என்ற கேள்வியோடு சர்வதேச மனித உரிமை தினத்தை வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் எமக்கான சர்வதேச நீதி கிடைக்கும் வரை கருப்பு தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம்.
உள்நாட்டு பொறிமுறையில் நம்பிக்கை இல்லாத பட்சத்திலே ஐநா அனைத்து ஐக்கிய நாடுகளின் அவையின் கீழ் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி நிற்கின்றோம். இலங்கை அரசாங்கம் ஐநாவையும் எம்மையும் ஏமாற்றவே OMB போன்ற அலுவலகங்கள் பலவற்றை திறந்து எம் இனத்தை ஏமாற்றிய கூத்துக்களை எல்லாம் கடந்து வந்து பொருளாதாரம் என்ற போர்வையில் போர்த்தி கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றது. மனித உரிமை என்பது வெறும் ஏட்டுச் சுரக்காய்தானா? இல்லை என்றாலும் மனித நேயத்துக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் போராடி கொண்டிருக்கும் 8 மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் 15 வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றோம். எமக்கு நீதி கிடைக்குமா என்ற கேள்வியை நாம் சர்வதேசத்தின் முன் வைக்கின்றோம். எங்களது உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களே, அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல. இன்று குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வரிசையில் உலகத்தில் இலங்கை முதலாம் இடத்தில் இருக்கின்றது. எமது 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளின் முகங்கள் இன்றும் நம் கண்முன்னே அழியாத உயிர்ப்புகளாய் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இறுதி போரில் வலிந்து காணாமல் போன உறவுகளின் வரிசையில் இந்த குழந்தைகள் என்ன ஆனார்கள் என்ற விம்மலும் கண்ணீரும் இன்னும் நம்மை வருத்துகின்றது. எமக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதியை நாம் சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்களும் மனித பிறவிகள் தான். அன்று மேற்குலக நாடுகளில் நடந்த போரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நீதி கிடைத்திருக்கின்றது. ஆனால் 15 வருடங்களாக எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் எமது 8 மாவட்ட உறவுகளுக்கும் நீதி கிடைக்கவில்லை என்ற மன அழுத்தம் மீண்டும் மீண்டும் உளவியல் ரீதியாக எம்மை பாதித்துள்ளது. இலங்கையில் இன்று வளரும் குழந்தைகளை கூட சுதந்திரமாக வளர்த்து எடுக்க முடியாத நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. அன்னையர் தினமோ ஆசிரியர் தினமோ என கடந்து செல்ல முடியாது. இது மனித உரிமைகள் தினம். மனித உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும். எம் உயிருக்கும் மேலான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை கேட்டு போராடி கொண்டிருக்கும் எம்மையும் மதிக்க வேண்டும். முக்கியமாக இந்த மனித உரிமைகள் தினத்தில் மனித உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் இலங்கையில் பல்லாயிரம் உயிர்கள் கொல்லப்பட்டும் பல்லாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர். இதுவரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடிய 300க்கும் அதிகமான உறவுகள் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உறவுகளை இனி யார் தேடுவது? எமது உறவுகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட கொடுமையையும் வலியையும் அனுபவிக்கும் தமிழ் தாய் குலமாக நாம் அழுது கொண்டிருக்கின்றோம். ஆகவே எப்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கிடைத்து எம்மை போல் அழுபவர்களின் குரல் ஓய்கிறதோ அன்றுதான் எமக்கு மனித உரிமை தினம் என வலியுறுத்தி நிற்கின்றோம்.
உதயச்சந்திரா, செயலாளர் செல்வராணி.
வணக்கம் அனைவருக்கும். நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். 8 மாவட்டத்திலையும் 8 மாவட்டமும் அந்தந்த நேரங்களில் 10 மணிக்கு தொடங்கி எல்லா மாவட்டத்திலையும் செய்து கொண்டிருக்கிறோம். மன்னார் மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் சர்வதேச மனித உரிமை தினம் இன்றைக்கு. இந்த மனித உரிமை தினம் எதற்காக எங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் மனித நேயமே இல்லாத இந்த நாட்டில் மனித உரிமை தினத்தை நாங்கள் செய்து ஒரு பிரயோசனமும் இல்லை, ஒரு பலனும் எங்களுக்கும் இல்லை. 15 வருஷ காலமாக நாங்கள் ரோட்டில் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். எல்லா நாடுகளும், உலக நாடுன்றாலும் சரி, சர்வதேசம் என்றாலும் சரி, எங்கட நாடென்றாலும் சரி, இதை பார்த்து கொண்டு தான் இருக்கணும், ஆனால் எங்களுக்குன்ற ஒரு பிரயோசனம் இல்லை. பிரயோசனம் இல்லாமல் ஒவ்வொரு அம்மாக்களும் மன உளைச்சலுக்கு வேதனைக்கு உள்ளாகி இன்றைக்கு 300க்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இறந்து கொண்டு போயிட்டினோம். இன்னும் இருக்கிற நாங்கள் கொஞ்சம் பேர், ஆனால் கொஞ்சம் பேரும் இறக்குற தருவாயில தான் இருக்கிறோம். அதுக்கிடையில எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேணுமென்றதுக்காக தான் நாங்கள் போராட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அது இது நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மனித உரிமை அமைப்புகள் எத்தனையோ இருக்குது. எங்கட நாட்டிலேயும் மனித உரிமை அமைப்புகள் இருக்குது. ஆனால் மனித உரிமை அமைப்புகள் இருந்தாலும் எங்களுக்கண்ட ஒரு உரிமை கிடையாது. எங்களுக்கண்ட ஒரு உரிமை கிடையாது. எங்களுக்காக கதைக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லை. அதனால இன்றைக்கு நாங்கள் இந்த மனித உரிமை தினத்தை நாங்கள் கருப்பு தினமாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் போன உறவுகளாகிய எல்லா மாவட்டங்களும் சேர்ந்து கருப்பு தினமாக இதை நாங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். மனவேதனையோடையும் மன உளைச்சலோடையும் இந்த மனித உரிமை செயல்பாட்டாளருக்கு சொல்லுறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பிரியோசனமும் இல்லை. இந்த 15 வருஷம் ஒரு பிரியோசனம் இல்லாதபடியாகத்தான் நாங்கள் அந்த ரோட்டில் நிற்கிறோம். நாங்கள் ரோட்டில் நிற்கிற அம்மாக்களும் இல்லை. நான் வயசு போன காலத்துல நிம்மதியா இருக்க வேணும். நாங்கள் ஆற கொடுத்த நாங்கள் எங்களோட பிள்ளைகளை உங்களை நம்பித்தானே ஒப்படைச்ச நாங்கள். எங்களோட பிள்ளைகள் திரும்பி வருவினம்னு சொல்லித்தானே நாங்கள் இருந்தாங்க. நாங்கள் வந்து மாண்டு போன பிள்ளைகளுக்காக நாங்கள் நின்று போராட இல்லையே, உயிரோட வந்த பிள்ளைகளுக்காக தானே நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். அது ஏன் இந்த மனித உரிமை அமைப்புகள் கேட்குதல் இல்லை? ஒவ்வொரு நாடுகள்கிட்டையும் கேட்குதல் இல்லாம ஒவ்வொரு ஓஎம்பிகளையும் அதுகளையும் இதுகளையும் கொண்டு வந்து எங்களுக்கு ஏன் திணிக்கிறீங்கள்? எங்களுக்கு திணிக்க வேணாம்னு தானே நாங்கள் சொல்றோம். ஓஎம்பிட்ட வந்து நீதியை கண்டுபிடி, உண்மையை அறியன்னு சொல்லி தான் முதல்ல ஏன் இருக்குது. அவையில என்ன நீதியை கண்டுபிடிக்கணுமா, உண்மையை கண்டுபிடிக்கணுமா? இல்லையே. நட்ட கிட்ட கொண்டு வந்து அம்மாக்களுக்கு கொடுக்கணும்னா அந்த 2 லட்சத்தையும் எடுத்தா அம்மாக்கள் அடங்கி போய் வீட்டுல இருப்பினோம்னு சொல்லி அந்த ஓஎம்பி அதை செய்து கொண்டு இருக்கு. இன்னும் ஒரு அமைப்புகளையும் கொண்டு வரதுக்கு நீங்கள் எத்தனைச்சுக்கிறோம். அரசாங்கத்திட்ட கேட்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான ஒரு நாங்கள் உங்களோட உப்பு புளி பருப்பு அதுக்கு நின்று நாங்கள் போராடலை. நாங்கள் உயிர்களுக்காக நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். எங்களுக்கு எங்களோட உயிர்கள் கிடைக்கும் வரையும் போராடுவோம்.